ஆனால் அதே அவமானங்கள்லாம் அஜித் சமீபத்தில் வந்த படங்கள் பெரும்பாலான இப்போது நாம் அரசியலுக்கு வரோம்னு சொல்லி நாம் வரல. ஆனால் நம்ம பார்த்து வளர்ந்த ஒரு படம் வந்து ஓடுது அப்படின்னா
சார், இப்போது அரசியலில் பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த இளைய தலைமுறை வந்து உள்ளே வந்துட்டாங்க, எல்லாம் என்ட்ரி ஆகிட்டாங்க. சீமான், udhayanidhi, இப்போ vijay சார் அவரும் வந்துட்டார். இப்போ இதில் வந்து மாற்று அரசியல் இளைய தலைமுறை வந்து எடுத்துகிட்டு வருவாங்களா சார்?
கண்டிப்பாக அடுத்து அவங்க தானே சார் வரணும். திரும்ப திரும்ப ஒரு குறிப்பிட்ட கட்சியை இங்கே ஆண்டுக்கிட்டு குறிப்பிட்ட கட்சிங்களே இயங்கிக்கிட்டு இருந்தால் மக்களுக்கு ஒரு மாற்றம், அவர் மனசில் ஒரு மாற்றம் வந்துடுச்சுன்னு வச்சிங்களேன், அவங்கள விட இவங்க பெட்டருக்கு இங்கே வழி இல்லாமல் இருக்குது சார். திரும்ப திரும்ப அந்த பெரிய கட்சி தான், ரெண்டு கட்சி தான் இயங்கின்னு இருக்குது. இல்லை நம்ம ஒரு மாற்று கட்சியை கொண்டு வரணும்னு நினச்சாங்கன்னா இந்த 3 பேர் வந்திருக்காங்கல்ல, சீமான், udhayanidhi, அதுக்கப்புறம் இப்போ vijay வந்துட்டார் போட்டியாக. இப்போ இந்த 3 இளைஞர்களோடு தான் இன்றைக்கி தமிழ்நாட்டு அரசியலோட வெற்றியும் தோல்வியும் இருக்குது. அவங்க தான் தமிழகத்தை தீர்மானிக்க போகிறாங்க. இவங்களை மக்கள் யாரை ஏற்றுக்க போகிறாங்க, யாரை அங்கீகரிக்க போகிறாங்க, யாரை பெரிய அரசியல் தலைவராக உருவாக்க போகிறாங்க மக்கள், அது அவங்களோட செயல்பாடுகளை பொறுத்து தான் இருக்குது. வெறும் வாயில் பேசிட்டு போகிறதோ, வெளில வேறு ஒரு அரசியல் பேக்ரவுண்ட்லேருந்து பேசுகிறதோ, இல்லை சினிமாவில் நடக்கிற மாதிரி இங்கேயும் பேசிட்டு ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறதோ முடியாத காரியம். கோதாவில் 3 பேருமே இறங்கிட்டாங்க. இல்லை யார் ஜெயிக்கிறாங்க? இனி வருங்காலம் இளைஞர்களில் தான் அரசியல். தமிழகம் அவங்க தான் முடிவு பண்ணணும் இனிமேல். இதோட வளர்ச்சி வீழ்ச்சி எல்லாமே இனி இவங்க கையில் தான் இருக்குது. அந்த மாற்று உருவாக்குற சக்தி இவங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக அது நடக்கும். இதில் யார் வரப்போகிறாங்கிறது நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும்
ஓகே சார். இப்போது vijay சார் வந்து அந்த அரசியல் வர்றது வந்து ரஜினி சார் அவங்களுக்குலாம் எப்படி சார் இருக்கும்? அது எப்படி பார்ப்பாங்க அவங்கெல்லாம்?
சார். கண்டிப்பாக ரஜினி சாருக்கெல்லாம் ஒரு, அதாவது சூப்பர் ஸ்டார் சொல்லும்போதே அவர் கொஞ்சம் ஜர்க்கானார், கொஞ்சம் கோவப்பட்டார். ஏன்னா நம்ம இவ்வளோ பெரிய மாசு, இவ்வளோ பெரிய செல்வாக்கில் இருக்கிற நம்ம கடைசியில் நமக்கு ஈக்குவலாக சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறாப்புல. நம்ம பார்த்து எப்பா படி, நீ முதல்ல படிப்ப முடியும், அப்புறம் சினிமாவுக்கு வான்னு சொல்ல சொன்னார் அவங்க அப்பா அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அப்பேற்பட்ட பையன் இப்போ வந்துட்டு நான் உங்களுக்கு போட்டி, நான் தான் இப்போ சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறேன் அப்படின்போது கோவப்பட்டு தானே கழு கதை காக்கா கதைலாம் வெளியே வந்தது. இப்போது நாம் அரசியலுக்கு வரோம்னு சொல்லி நாம் வரல. ஆனால் நம்ம பார்த்து வளர்ந்த ஒரு பையன் இன்றைக்கி திடீர்னு அவன் அரசியல் கட்சி துணிச்சலாக வந்து ஆரம்பிக்கிறான் போது கண்டிப்பாக அவருக்கு அந்த ஃபீல் இருக்கும். அதில் வந்து அவர் வேகமாகி அவரை விட மக்களுக்கு நாம் சேவை செய்யணும்னு அவர் நினச்சாருன்னா நாமளும் வரணும், அவரை ஒரு உதாரணமாக வச்சுக்கிட்டு வந்தாலும் நல்லது தான். வந்தாருன்னா வரட்டும். அவருக்கு உண்மையிலே அந்த உறுத்தல் இருக்குங்க.
அவர் திடீர்னு கட்சி, ஏன்னா நம்மளால் முடியல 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 ஒரு விமர்சனம் அவர் மேலே இருந்துக்கிட்டே இருக்குது. அதை தீர்க்கணும்னு அவர் வரணும். இப்போ விஜய்ன்ற ஒரு சூப்பர் ஸ்டார் தான் போட்டின்னு பார்த்தா அரசியலுக்கு இந்த வந்துட்டார் அப்படின்னா அவர் விருப்பப்பட்டால் கண்டிப்பாக வரலாம்.
ஓகே சார், இப்போ நீங்கள் அந்த காக்கா கழுகுன்னு சொன்னோன்னே அவர் இப்போ லாஸ்ட்டாக லால் சலாம் ஆடியோ லான்ச்சில் வந்து அதுக்கு ஒரு என்ன பிரச்சனைன்றது ஒரு தீர்வு சொல்லிட்டாரு.
ஆமாம்,
ஆனாலும் வந்து ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ எனக்கு ஈக்குவலே இல்லை, நான் உன்னை சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி தான் அதை அப்படி சொல்கிறாங்க. அது அப்படி தான் இருக்குமா சார்?
இல்லை ஒரு பிரச்சனையை பேசுனா அது பிரச்சனையாக தான் இருக்கும். என்ன தான் நீங்கள் மன்னிப்பு கேட்டாலும் இல்லை அதை விட்டுருவோன்னாலும் இனிமேல் பேசாதீங்கன்னாலும் அது பிரச்சனை தான். ஏன்னா நீங்கள் சூப்பர் ஸ்டார்னால் இப்போ நான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார்னு பேச்சு வந்துருச்சு. இப்போ அவர் கோவப்பட்டார்ல, கோவப்பட்டு தான் அந்த கதையெல்லாம் சொன்னார். அதுக்கப்புறம் தான் அவர் இந்த இப்போ லால் சலாமில் பேசும்போது என்ன சொன்னார், நான் பார்த்த சின்ன பையன் நீ படிப்பா அப்புறம் பார்த்துக்கலான்னு சொன்னேன். அப்போ அவன் வந்து எனக்கு போட்டியாலாம் பேசுகிறான்றது தான் அர்த்தம். அதனால் நீங்கள் வந்து தயவுசெய்து ரசிகர்லாம் நீங்கள் யாரும் இதுக்கு போட்டியாக எடுத்துக்கிட்டு என்னை பற்றி விமர்சனம் பண்ணுறதோ இல்லை ஏன் ரசிகர் அவரை பற்றி விமர்சனம் பண்ணுறதோ பண்ணாதீங்க அப்படின்னு என்ன சொல்கிறார். தகுதி இல்லாத ஒரு விஷயம், என்னை மீறி இங்கே யாரும் கிடையாதுன்றது தான் அந்த வார்த்தை. அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். நீ சின்ன பையன், நீ எனக்கு போட்டி கிடையாது, இதோட இந்த விஷயத்தை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய பேச்சு தன்மை அமைஞ்சது. இப்போ அரசியலுக்கு அதை வராரு. இப்போ அவர் சின்ன பையன் தானே, அவர் வந்துட்டார், நீங்கள் வர வர நீங்கள் வரவே இல்லைல்ல. இப்போ மக்கள் அதை கேட்பாங்கல்ல, அதுக்கு இவர் என்ன பதில் சொல்ல போகிறாரு? காலம்தான் தீர்மானிக்கும்.
ஓகே சார், அவர் vijay சார் வந்து ஒரு அறிக்கை விட்டுறதுல சொல்லியிருந்தார், இந்த மாற்றம்லாம் வந்து தமிழ்நாட்டில் வரும் கண்டிப்பாக அப்படின்ற மாதிரி ஒரு சில அறிக்கையெல்லாம் விட்டுருக்காரு. அதெல்லாம் வந்து கண்டிப்பாக அவர் செய்வாரா சார்? அதெல்லாம்
சார், அந்த அறிக்கை வந்து அவர் உள்ளார்ந்து சிந்தித்து இந்த மக்களை பற்றி நேசித்து இந்த மக்களுக்கு எதாவது செய்யணும், அவங்க கஷ்டங்களை புரிஞ்சுக்கிட்டு அந்த அறிக்கை தயாராகியிருந்தால் நிச்சயமாக அந்த ரூட்டுக்கு வருவார். அது செய்கிறதுக்கான எல்லா வேலையும் செய்வார். ஆனால் வெறும் அறிக்கையாக தான் அது வந்திருக்கு. 4 பேர் சொல்லி 4 பேருக்கு யாரோ பின்னாடி இருந்து எழுதி கொடுத்துருந்தாங்கன்னா அதை முழுமையாக செயல்படுத்துவாராங்கிறது டவுட்டு தான். மக்கள் மேல் நேசிப்பு இருந்தால் ஆரம்பத்துலேருந்தே அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது. விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் மக்கள்கிட்ட வந்ததே கிடையாது. யார்கிட்டையும் சரியாக மனது வந்து பேச மாட்டார், எந்த கருத்தும் சொல்ல மாட்டார். ஒரு மேடையில் வந்தால் கூட 2 வார்த்தை 3 அதோடு போயிடுவார். ஷூட்டிங்கில் கூட நடிக்கிறோடு சொல்லி வீட்டுக்கு போயிடுவார். ஆனால் அப்பேற்பட்டவர் இன்றைக்கி அரசியலுக்கு வர்றார். மக்கள்கிட்ட போயே ஆகணும், பேசியே ஆகணும், என்ன பிரச்சனைன்னு போய் அதுக்கான தீர்வு அவர் கொடுத்தே ஆகணும். அந்த நிர்பந்தத்துக்கு தன்னைத்தானே அவர் ஆளாக்கினார். கண்டிப்பாக அவர் அதெல்லாம் பண்ணாதான் வெற்றி பெற முடியும். அவர் வந்துக்கிற அந்த அரசியல் அவரை வந்து தூக்கி நிறுத்தும். மக்களும் அவர் ஏற்றுக்குவாங்க. மக்களுக்கான உண்மையான தலைவனாக அவர் மாறணும். அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதுக்கு தயாராகணும். வெறும் அறிக்கையோ அந்த பேப்பரில் இருக்கிற செய்தியோ மட்டும் அவரை காப்பாற்றாது. வார்த்தையில் சொன்னால் போகாது, அதை செயல்படுத்தணும். அப்போ செயல்படக்கூடியவராக இருந்தார்னா வெற்றி பெறுவார்.
ஓகே சார், இப்போ ஒரு காலத்தில் வந்து அஜித் vijay அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு அந்த போட்டி மாதிரி. இப்போ என்னென்னா வந்து இப்போ என்னென்னா வந்து vijay ரஜினின்னு மாறி அது அப்படியே மாறி போயிட்டு அப்படியே போயிட்டுருக்கு. இப்போ அஜித் சார் என்ன சார் பண்ணிகிட்ருக்காரு, என்ன பண்ணுவார்? இப்போ vijay அவர் அரசியல் வந்துட்டார், படம் வந்து இப்போ அடுத்த ஒரு படம் நடிச்சிட்ருக்காரு. ஆனால் இவரை பற்றி அஜித் பற்றி அவர் பற்றி எந்த அப்டேட்டும் வரவே மாட்டேங்குதே சார்.
அஜித் வந்து சார் அவர் வந்து அதான் தான் இவர் வந்து அவமானங்களால் அரசியலுக்கு வர்றார். இவரோட மனநிலை அது. தனக்கு ஏற்பட்ட அவமானங்களால் தான் அவர் கோவப்பட்டு இப்போ அரசியலுக்கு வர்றார். தன்னை தானே காப்பாற்றிக்கணும், இவங்க நம்மளை அவமானப்படுத்துகிறாங்கிறதுக்காக தான் அவர் எதுக்குறார். இப்போது எந்தெந்த கட்சிக்கும் பிரச்சனை பண்ணிச்சு இப்போ அந்த கட்சியெல்லாம் எதிர்த்து நிற்க போகிறாரு, அவங்க எதிர்த்து போராட போகிறாரு, அந்த மக்கள்கிட்ட போக போகிறாருன்னு வச்சுங்களேன். ஆனால் அதே அவமானங்கள்லாம் அஜித்துக்கு வந்திருக்கு. அவர் ஒதுங்கிட்டார். இவர் அதையே ஆயுதமாக அரசியல் எடுத்துக்கிட்டார். அவர் வந்து இல்லை இல்லை நான் இதுலேருந்து ஒதுங்குறேன், நான் எனக்கு இதுக்கு வேணாம், வெறும் நடிப்பு சினிமாவோட நான் போயிடுறேன், சினிமாவுக்குள்ளே கூட விழாவோ நிகழ்ச்சியோ நான் எதுக்கும் வரமாட்டேன், யாரோட பிரச்சனையும் தலையிட மாட்டேன், எந்த பட்டமும் எதுவும் வேணாம், ரசிகர் மன்றமே வேணாம் அப்படிங்கிறவர் எப்படி அரசியலுக்கு வருவார்? இப்போ இவர் அரசியலுக்கு வந்தது அவருக்கு மட்டும் என்ன சந்தோஷமாக இருக்கும், அவருக்கும் உறுத்தலாக தான் இருக்கும். நம்மளை மாதிரி சக கலைஞன் இன்றைக்கி வந்து பெரிய பெரிய லெவலுக்கு நம்மளை தாண்டி வளர்ந்தார். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி அரசியலுக்கும் வரப்போகிறாரு. அரசியலில் வந்து ஒருவேளை அங்கீகாரம் பெற்று ஜெயிச்சிட்டாருன்னா அந்த உறுத்தல் இருக்க தான் செய்யும். ஈக்குவல் ஆர்டிஸ்ட்டுங்கள்ல அந்த பேரும் புகழும் ஒரு பெரிய தலைவனாகவும் பெரிய முதலமைச்சராகவும் வந்து உட்காந்தா அந்த ஃபீல் அவருக்கு இருக்கும். ஆனாலும் அதை மீறி அவர் வருவாரா? வந்தால் நல்லது, தமிழ்நாட்டுக்கும் நல்லது. ஒரு போட்டியாளராக அவர் வந்தாருன்னா உண்மையிலேயே vijay ஒரு பக்கம் அவர் ஒரு பக்கம் இறங்கினான்னா தமிழ்நாடு அரசியல் நல்லது தானே. வந்தாருன்னா வரவேற்போம்.
ஓகே சார், இப்போது vijay வந்து அவர் படத்தில் நடிக்கும்போதே வந்து அவர் அதிக சம்பளம் வாங்கிட்டு இருந்தார். இப்போ நடிகர்லாம் வந்து அதிக சம்பளம்லாம் வாங்கிட்டு இருக்காங்க, அதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
நடிகருங்களை வந்து சார் அதான், அதாவது ஒரு படம் வந்து ஓடுது அப்படின்னா ஒரு கதையால் ஓடுது, அந்த இயக்குனரால் ஓடுது, அந்த குழுவாக இயங்கி எல்லாம் ஒத்துமையாக இருந்து அந்த படத்தை வெற்றி பெற வைக்கிறாங்க. ஆனால் வெற்றிக்கு நான் மட்டுமே காரணம், எனக்கு 200 கோடி கொடு, 300 கோடி கொடு, 400 கோடி கொடுன்னு இவங்க வாங்குறாங்க. இது ஆரோக்கியமான போக்கு இல்லை, சினிமாவுக்கு ஆபத்து தான். இது உண்மையிலே இவங்களுக்கே 200 கோடி போச்சுன்னா மீதி பட்ஜெட் எவ்வளோ ஆகும்? அது ஒரு 200 கோடினா ரிலீஸ் ஆகிற படம் 400 கோடி எடுக்குமா, 500 கோடி எடுக்குமா? எல்லா நடிகராலும் 500 600 கோடியெல்லாம் திருப்பி எடுக்க முடியுமா? ரஜினிகாந்துங்கிறவர் 1000 கோடி செலவு பண்ணுறாங்க, அவரே 600 கோடி 700 கோடி தான் எடுக்கிறார். உங்களால் எடுக்க முடியுமா? இவ்வளோ சம்பளம் வாங்குறீங்களே, அவங்க ப்ரொடியூசருங்கிற சும்மாவை சம்பளம் தராங்க, எல்லாம் வட்டிக்கு வாங்கி கட்டுறாங்க. உங்களுக்கே இவ்வளோ கொடுத்துட்டா அப்புறம் படம் எடுக்க வேணாம், அந்த படம் எப்படி ஓடும், எப்படி அந்த படத்தை ரிட்டர்ன் எடுப்பாங்க? இது ஆரோக்கியமான போக்கு இல்லை, நல்ல வளர்ச்சியும் கிடையாது இவ்வளோ சம்பளம் வாங்குறது. நீங்கள் அதுக்கப்புறம் அந்த படம் ஒரு வேளை சரியாக போகலைன்னா உடனே அந்த ப்ரொடியூசரை கூப்பிட்டு கால் ஷீட் கொடுத்து காப்பாற்ற போகிறதும் கிடையாது.
பரவாயில்ல, இவர் இப்போ இந்த படம் எதாவது பாதிச்சா கூட நம்மளை திரும்பி அவர் கூப்பிட்டு நமக்கு ஹெல்ப் பண்ணுவார், அடுத்து கால் சீட்டு கொடுத்து காப்பாற்றுவார் நம்ம நினைக்கிறதுக்கு. அதையும் பண்ண மாட்டீங்க. அப்புறம் எப்படி உங்களுக்கு 200-300 கோடி கொடுத்து எதை நம்பி கொடுக்குறது? இது ஆரோக்கியமான போக்கில் சினிமாவுக்கு ஆபத்து தான் அது.
ஓகே சார், இப்போது ரீசெண்டாக வந்து ஒரு சில படம்லாம் வந்துச்சு. அந்த படம் வந்து 2 நாள் ஓடுது, ஆனால் மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் மீட் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாட ஆரம்பிச்சிடுறாங்க. அது பெரிய படமாக இருந்தாலும் சின்ன படமாக இருந்தாலும் அப்படி தான் பண்ணுறாங்க. அதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை சார், அவங்க கொண்டாடுறதுக்கு காரணம் படம் ஓடந்தால அவங்க நன்றி அறிவிப்பு கூட்டம் அதுக்காக நடத்தலை. அவங்க சமீபத்தில் வந்த படங்கள் பெரும்பாலான படங்கள் ஓடலை. அவ்வளோ பெரிய பெரிய படம் மில்லர் போகலை, அயலான் அவ்வளோ கோடிகளும் செலவு பண்ணாங்க, சரியாக போகலை. இப்போ அதுக்கடுத்து வந்தக்கூடிய படங்களும் எந்த படமும் வெற்றி பெறல. ஆனால் நன்றி அறிவிப்பு கூட்டம் நடக்குது. பத்திரிகையாளருக்கு நன்றி, உங்களால் தான் படம் பெருசாக ரீச் ஆச்சு, மக்கள் எங்களை ஏற்றுக்கிட்டாங்க, தேட்டரில் கூட்டம் நிறைய வந்து நிறைய தேட்டர் திரும்பி எங்களுக்கு கொடுக்குறாங்க, எங்கள் படத்தை எல்லா தேட்டர்லையும் போட சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் மீட்டிங்கில் பேசுகிறாங்கன்னா எதுக்காக பேசுகிறாங்க? வெற்றியாலியா? ஏற்கனவே செலவு பண்ண பணமே திரும்பி வரல, அப்போ திரும்பி ஏன் அதை நடத்துகிறாங்கன்னா, இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்து எல்லாரும் பேசி பத்திரிகையாளர் திரும்ப சிறப்பாக அதை பாராட்டி உண்மையிலே அந்த படம் வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்குன்னு பத்திரிகையாளர் திரும்ப அவங்கவுங்க பேச்சிலேருந்து எழுதிட்டாங்கன்னு வச்சிங்களேன், ஓடிடி வாங்குவாங்க. ஓடிடி வியாபாரத்துக்காக தான் இந்த தந்திரம் நடக்குது, இந்த மீட்டிங் நடக்குது, இந்த நன்றி அறிவிப்பு கூட்டம்லாம். இது வெறும் எதுவுமே ஓடாத எதுக்காக இப்படிலாம் பண்ணுறீங்கன்னே எனக்கு புரியல. இது ஆரோக்கியமான போகல. நாங்கள் மேடையிலே பார்க்குறோம், அந்த டைரக்டர் சோகமாக உட்காந்துருப்பார், ஹீரோக்கிற எல்லாருமே. ஆனால் நன்றி அறிவிப்பு பேசும்போது மட்டும் நல்லா சுறுசுறுப்பாக பேசி உண்மையிலே வெற்றி பெற்ற மாதிரி மகிழ்ச்சியாக இருந்த மாதிரி கோடிக்கணக்கில் லாபம் வந்த மாதிரியே அவங்க பேசிட்டு போகிறாங்க. அதெல்லாம் ரொம்ப வேதனையாக இருக்குது. தன்னைத்தானே ஏமாற்றிக்கிறாங்க அந்த நன்றி அறிவிப்பு கூட்டத்து மூலிமா. அது உண்மையிலே தொடர்ந்துன்னா சினிமாக்கு அதுவும் ஆரோக்கியம் இல்லை.
ஓகே சார், உங்கள் கருத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, நன்றி.